தவெக தலைவர் விஜயை தொடர்பு கொண்டு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசியதாக தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் லதா. லதா, இரண்டு பேருக்கும் நடுவில் என்ன மாதிரியான உரையாடல் இருந்தது? அவர் இரங்கலை பதிவு செய்வதற்காக தொலைபேசியில் தொடர்பு கொண்டாரா? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கரூரில் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் இதுவரை உயிரிழந்து இருக்கக்கூடிய நிலையில மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி விஜய்க்கு தொடர்பு கொண்டு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து அவர் வந்து பேசியிருக்கிறார். முக்கியமாக உயிரிழந்தவர்களின் சார்பாக அவர் வந்து விஜய் அவர்களுக்கு இரங்கலையும் ஆறுதலையும் வந்து ராகுல் காந்தி தெரிவித்து இருப்பதாக தகவல்கள் என்பது கிடைத்திருக்கிறது. முக்கியமாக விஜய் மக்கள் சந்திப்பில் கரூரில் நடைபெற்ற அந்த மக்கள் சந்திப்பில் இதுவரை நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்து இருக்கிறார்கள். மேலும் சிலர் கூட தற்பொழுது வரை மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்து வருகிறார்கள். இந்த சம்பவத்தை அடுத்து பல்வேறு கேள்விகள் எல்லாம் எழுந்து இருக்கக்கூடிய நிலையில ஒருபுறம் தனிநபர் ஆணையம், அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த தனிநபர் ஆணையம் என்பது ஒருபுறம் விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கிறது. அதே போல தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்திய அளவில் இந்த சம்பவம் என்பது பேசு பொருளாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில அனைத்து தரப்பு அரசியல் கட்சி தலைவர்களும் இதற்கு இரங்கல்களை பதிவு செய்து வருகிறார்கள். பிரதமர் மோடி தொடங்கி அதே போல குடியரசுத் தலைவர் என பலரும் கூட இரங்கல்களை வந்து பதிவு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் ராகுல் காந்தியும் தன்னுடைய இரங்கலை ஏற்கனவே சமூக வலைதள பக்க வாயிலாக பதிவு செய்திருந்தார். மேலும் நேற்றைய தினம் கூட முதலமைச்சரை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்து மேலும் இரங்கலையும் ஆறுதலையும் கூட முதலமைச்சர் அவர்களுக்கு ராகுல் காந்தி தெரிவித்திருந்தார். இதற்கிடையே தற்பொழுது மேலும் ஒரு தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. அதாவது ஆஹ் விஜயை ராகுல் காந்தி தொடர்பு கொண்டு இந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்து ஆஹ் இத்தனை பேர் உயிரிழப்புக்கு அவருக்கு ஆஹ் வருத்தம் தெரிவித்ததாகவும் இரங்கல் தெரிவித்ததாகவும் மேலும் விஜய் அவர்களுக்கு ஆறுதல் கூறியதாகவும் கூட தகவல்கள் வந்து ஆஹ் கிடைத்திருக்கிறது. ஆஹ் இதற்கிடையே பார்த்தோம் அப்படின்னா ஒருபுறம் விசாரணையும் கூட தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மறுபுறம் இத்தகைய சம்பவங்களை அடுத்து பாதிக்கப்பட்டவர்களை வந்து சந்தித்து அரசு தரப்பில் நிவாரணங்களும் கூட வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே தான் ராகுல் காந்தி விஜயை தொடர்பு கொண்டு ஆறுதலை தெரிவித்திருக்கிறார். ஆஹ் இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் நேரில் சென்று பார்க்கவில்லை என்றெல்லாம் கூட குற்றச்சாட்டுகள் எழுந்த ஒரு சூழல்ல கூட அவர் வந்து சமூக வலைதள பக்கம் வாயிலாக தன்னுடைய அந்த அந்த வேதனையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில் வந்து பதிவிட்டிருந்தார். இதற்கிடையே தான் ராகுல் காந்தி தற்பொழுது விஜயை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி.